இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. இன்றைய பதிவு, இந்த லைவ் எதற்காக அப்படின்னா, ஒரு ரெண்டு முக்கியமான தகவல்கள் கொடுப்பதற்காக இந்த லைவை நான் என்ன பண்ண வருகிற அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிறுல போரூர்ல ராஜலட்சுமி மஹால்ல பிரணவ மந்திரம் நடத்தக்கூடிய ஆறு படையும் ஆறுமுகனும் அப்படின்ற தலைப்புல நான் சொற்பொழிவு ஆற்ற இருக்கிறேன். அதுல சுவாமிமலை முருகனை பற்றி நிறைய பேச இருக்கிறேன். இந்த சொற்பொழிவு நிகழ்வு உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும். கந்தசஷ்டி விரதத்தை எவ்வாறு கொள்ளலாம், அதனுடைய பயன் என்ன, இது போன்ற பல அற்புதமான தகவல்கள் ஒவ்வொரு படைவீட்டை பற்றியுமே தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த ஆறுபடையும் ஆறுமுகனும் அப்படின்னு நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு அனைவருமே தவறாமல் கலந்து கொள்ளணும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அனைவருமே பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பூஜையை பற்றி எல்லாமே கேட்டிருந்தீங்க. பொதுவா நம்மளுடைய நான் சொல்லக்கூடிய தீபாவளி பூஜை முறை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருடத்திலும் தீபாவளி அப்படின்றது எந்த நட்சத்திர அடிப்படையில் வருகிறது என்பதை பொறுத்து நம்மளுடைய பூஜை முறை இருக்கும். அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த வருடம் தீப ஒளி திருநாளானது அஸ்த நட்சத்திரத்தில் வருகிறது. பொதுவா நான் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருந்தேன், அஸ்தம் அப்படின்னா கை அப்படின்னு பொருள். இந்த கை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இது மூன்றாம் பாவத்தையும் நமக்கு குறிக்கும், ஆறாம் பாவத்தையும் குறிக்கும். இதுல விநாயகர், இந்த கைக்கும் விநாயகருக்கும் நிறைய என்ன இருக்குன்னா தொடர்பு. அதன் அடிப்படையில தீப ஒளி திருநாள் வருவதனாலே இந்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்ய ஈஸ்வரர் பூஜைக்கு பதிலாக கணேஷ் சித்தி லட்சுமி பூஜை அப்படின்ற ஒரு பூஜை நாம செய்யும் பொழுது அதற்கு முழு பலன் கிடைக்கும். இதை பாத்தீங்க அப்படின்னா தெரியும், கணபதி இருப்பார். கணபதியினுடைய மடியில யார் இருப்பாங்கன்னா மகாலட்சுமி வீற்றிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரத்தில் கடன் தீர்ப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு வழிபாட்டுக்குரிய தெய்வம். இந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்து இந்த வருட தீப ஒளி திருநாளை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவா எந்த ஒரு மந்திரத்தையும் குருவிடம் இருந்து முறையாக உபதேசம் பெற்று அந்த மந்திரத்தைக்கு பொருள் தெரிந்து அதை முறையாக பழகி கொள்றதுதான் ஒரு பூஜையில இருக்கக்கூடிய வெற்றியினுடைய அடிப்படை அப்படின்னு நாம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த தீப ஒளி திருநாளுக்கு உங்கள் அனைவருக்குமே இந்த கணேச சித்தி லட்சுமியினுடைய மூல மந்திரத்தை நான் உபதேசம் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறேன். இது முதல் தகவல். இரண்டாவது என்ன அப்படின்னா, நான் போட்டிருக்கிற காஸ்டியூம்லேயே உங்களுக்கு தெரியும், நான் மூலாதார சக்கரத்தை பத்தி நிறைய பேசியிருக்கிறேன். இந்த மூலாதார சக்கரம் அப்படின்றது நிலத்தத்துவத்தை குறிப்பது, சிவப்பு நிறம் உடையது, மகாலட்சுமி மற்றும் துர்க்கை கணபதியினுடைய அருள் நிறைந்த சக்கரமாக சொல்லப்படுகிறது. இந்த மூலாதார சக்கரத்தை வந்து வலுப்படுத்துவது மட்டும்தான் தீப ஒளி திருநாள்ல நம்ம நல்லா கவனிச்சு பார்ப்போம். வட்டி தொழில சிறக்கக்கூடிய, வட்டி தொழில சிறந்து இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி திருநாள் அன்னைக்குதான் லட்சுமி பூஜை அப்படின்றத ரொம்ப சிறப்பா செய்வாங்க. அவர்கள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய கணக்கு ஆரம்பிக்கிறது, ஸ்வஸ்திக் போட்டு வந்து பாத்தீங்கன்னா கணக்கு தொடங்குறது, துர்க்கை பூஜை பண்றது, இது எல்லாமே. ஸோ அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நான் அஷ்டமங்கல பொருளை மூலாதார சக்கரத்தினுடைய மிக முக்கியமான சக்கரமான அந்த ஸ்ரீ சக்கரத்தோடு ஒரு படத்தை நாம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய யானை, பசு, மீன், ஸ்ரீ சக்கரம், அதற்கப்புறம் சூரியர், சந்திரர், மேஷம், இந்த மாதிரியான மேஷ வாகனம், இது மாதிரி பல குறியீடுகளை அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான படம். இந்த படத்தில் இருக்கக்கூடிய தொகுப்புகளையும் மூலாதார மகாலட்சுமி மந்திர உபதேசத்தையும் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த வகுப்புல உங்களுக்கு எல்லாத்துக்குமே எடுக்கிறதா இருக்கிறேன். அதன் அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது 13, 14, 15 3 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா வகுப்பானது மாலை 7 மணியிலிருந்து 8 மணி வரையும் இந்த கணேச சித்தி லட்சுமியும் மூலாதார மகாலட்சுமியினுடைய மந்திர உபதேச வகுப்பு 3 நாள் நடைபெற இருக்கிறது. முதல் நாள் தீபாவளி என்று நாம் பொதுவாக கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகள். இரண்டாவது நாள் இந்த கணேச சித்திலட்சுமியை பற்றியும் இந்த மூலாதார மகாலட்சுமியினுடைய யந்திரம், அதனுடைய உட்பொருள், அதனுடைய மூல மந்திரத்திற்குரிய நிறைவான பொருள், அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற அடிப்படையானது கொடுக்கப்பட இருக்கிறது. ஆகையால் இந்த 3 நாள் வகுப்பை யாரும் என்ன பண்ண வேண்டாம் அப்படின்னா தவற விட வேண்டாம். நாட்களிலுமே உங்களுக்கு இந்த வருடம் தீபாவளி திருநாள் இந்த அஸ்த நட்சத்திரங்கள் எல்லாம் வைத்து வழிபடலாம் அப்படின்றத ஒரு நிறைவான ஒரு வழிபாடு வகுப்பாக இது இருக்கும். பொதுவான தீபாவளி பதிவு அப்படின்றது வரும். ஆனா இந்த மாதிரி ஒரு மூல மந்திரத்தோடு ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அதனுடைய அடிப்படை தெரியாம, அதனுடைய தாத்பரியம் தெரியாம, அதை பத்தின முழுமையா ஏன் எதற்கு என்பதை தெரியாம நாம் அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது. நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த வகுப்புல இணைந்துக்கலாம். இந்த மூல மந்திரம் எப்பொழுதுமே வந்து குரு காணிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த 3 நாள் வகுப்பிற்கும் இந்த மூல மந்திர உபதேசத்திற்கும் நீங்கள் குரு தட்சணையாக 77 ரூபாய், அதாவது 777 ஏஞ்சல் நம்பர். இந்த 3 7க்கும் இந்த மந்திர உபதேசத்துக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. ஸோ அதனால நீங்க அனைவருமே இந்த எளிய கட்டணத்தை குரு காணிக்கையாக செலுத்தி இந்த 3 நாள் வகுப்பை அனைவருமே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தேர்ந்தெடுத்து இது பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பீப்புள் வந்து ஃபில் ஆயிடுச்சு. உங்களுக்கும் நிறைய பேருக்கு நான் யூடியூப்ல அதுக்கான வாய்ப்பு கொடுக்கல. ஸோ இன்னைக்கு அதுக்கான சூழலை உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சிருக்கேன். அனைவருமே அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழுவில் இணையறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. இந்த 3 நாள் வகுப்பை யாரும் தவற விடாதீங்க. நேரடியாக மந்திர உபதேசம் சொல்லும் பொழுது அதை முழுமையாக கேட்டு எழுதி பயன்படுத்தி கொள்ளுங்க. குறிப்பு, இந்த 3 நாள் வகுப்பிற்கான ரெக்கார்ட் கண்டிப்பாக கொடுக்கப்பட மாட்டாது. அதனால அனைவருமே ரெக்கார்டிங் டிவைஸ்லேருந்து எழுதுகிற குறிப்புகள்லேருந்து வகுப்பை தவற விடாத நிலை வரையும் நீங்களே தயார் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். இந்த 2 தகவல்களை உங்கள்கிட்ட தெரிவிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த லைவ். மற்றபடி நம்மளுடைய sathyaseelan astrology டிவியில் எப்பொழுதுமே வழக்கம் போல பதிவுகள் வரும். sathyaseelan astrology WhatsApp சேனல்னு ஒன்று இருக்கு. அதில் டெய்லியும் சிறு சிறு பதிவுகள் என்னுடைய அனுபவ கட்டுரைகள் எல்லாம் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். அதையும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. சேனல் லிங்க் வந்து கொடுக்குறேன் யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த தீபாவளி திருநாளை நாம் இந்த வருடம் மிகவும் சிறப்பாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும். அதுபோல் ஒவ்வொரு வருடமும் என்னுடைய பூஜைகளை நிறைய பேர் நல்லா கடைபிடித்து வந்திருக்கிறேன் அப்படின்ற பதிவுகளையும் நீங்க கமெண்ட்ஸா எனக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த வருடம் உங்களுக்காக ஒரு வித்தியாசமான முறையில ஒரு தீபாவளி பண்டிகையினுடைய தன்மையை ஒரு 3 நாள் கிட்டத்தட்ட நம்ம வகுப்புகளாக பார்க்க இருக்கிறோம். அனைவருக்குமே நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இதுல காத்திருக்கிறது. அதனால தவறாம இந்த குழுவுல என்ன பண்ணிக்கோங்கன்னா இணைந்து குருவின் மூலமாக இந்த கணேச சித்தி லட்சுமி மந்திரத்தையும் மூலாதார மகாலட்சுமியினுடைய மந்திரத்தையும் பெற்று நீங்க இன்னும் சிறப்பாக வளரணும் அப்படின்னு நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமானை வேண்டி இந்த லைவை முடிக்கிறேன். மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.